இன்றைய ஹதீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரமலானின் சிறப்பு, நோன்பின் வாய் வாடை. பிஸ்மில்லா ரஹ்மான் ரஹீம். அன்பான சகோதரர்களே, ரமலான் அப்படின்னா சாப்பாடு விட்டதோட பெயர் மட்டுமல்ல, அது அல்லாஹுக்காக நம் ஆசைகளை அடக்கிக் கொள்வதின் பெயர். நோன்பு வச்சிருக்கும் போது பசி வரும், தாகம் வரும், வாயில் ஒரு வாடை வரும். அதை கண்டு சில நேரம் நாம் நினைப்போம், இது நல்லதா? ஆனால் இந்த இடத்தில்தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு ஒரு பெரிய நம்பிக்கை சொல்லி தந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நோன்பாளின் வாயின் வாடை அல்லாஹ்வின் பார்வையில் கஸ்தூரி மணத்தை விட மிக சிறந்தது. இது சஹி புகார் செயல் கொடுத்துருக்கு. சகோதரர்களே, மனிதர்களுக்கு பிடிக்காத அந்த வாடை அல்லாஹுக்கு மிக பிடித்தது. ஏனெனில் அது பசியின் வாசனை இல்லை, அது ஈமானின் வாசனை, அது தியாகத்தின் சாட்சி. அது யா அல்லாஹ், அது உனக்காக நான் தாங்கினேன் அப்படின்னு சொல்லும் அமைதியான இபாதத். அதனால்தான் ரமலானின் கஷ்டம் வந்தாலும் அதை வெறுக்காதீர்கள். ஏனென்றால் அல்லாஹ் நம் வாசனையை கூட மதிக்கிறான். அப்படின்னா நம்ம கண்ணீர், நம்ம பொறுமை எவ்வளவு அவன் பார்வையில் உயர்ந்ததாக இருக்கும். ரமலான் நமக்கு கற்றுத்தர பாடம் இதுதான். மனிதர்கள் பார்ப்பது முக்கியமல்ல, அல்லாஹு தான் பார்ப்பது தான் உண்மையான மதிப்பு. சிறிய துவா, யா அல்லாஹ், எங்கள் நோன்புகளை நீ ஏற்றுக்கொள், நீங்கள் எங்கள் தியாகங்கள் உன் அருகாமைக்கு காரணமாக்கு, எங்கள் ரமலானை உணர்ந்து நோர்க்கும் அடியர்களாக ஆக்கு. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.